ஒரு பக்கம் Madurai யில ஒரு சிலை உடைக்கப்படுது, இன்னொரு பக்கம் சென்னையில ஒரு முக்கியமான தலைவரோட வீட்டையே வேவு பார்க்கறதா ஒரு புகார் வருது. Tamil Nadu அரசியல்ல இப்போ ரெண்டு விஷயங்கள் பயங்கர சூடா போயிட்டு இருக்கு. ஒன்னு Madurai யில, இன்னொன்னு சென்னையில. இது ரெண்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? வாங்க, என்ன நடந்ததுன்னு விரிவாக பார்க்கலாம். பார்க்கறதுக்கு தொடர்பே இல்லாத மாதிரி தெரியிற இந்த ரெண்டு சம்பவங்களுக்கு பின்னாடி உண்மையில என்னதான் நடக்குது? சரி, முதல்ல Madurai க்கு போலாம். முதல்ல நாம பார்க்க போறது Madurai சம்பவம். அதாவது M G R சிலை சேதப்படுத்தப்பட்டது பத்தி தான். இங்கதான் முதல் சர்ச்சையே வெடிச்சது. யோசிச்சு பாருங்க, Avaniyapuram த்துல முப்பது வருஷத்துக்கு மேல இருந்த ஒரு M G R சிலை ஒரே நைட்ல யாருன்னே தெரியாத மர்ம ஆளுங்க வந்து உடைச்சிட்டாங்க. ஆனா காலையில விடிஞ்சதும் பாருங்க, அதிமுகவினர் கொஞ்சம் கூட தாமதிக்காம உடனே ஒரு புது சிலைய அங்க நிறுத்திட்டாங்க, ஒரு பதிலடி கொடுக்கற மாதிரி. இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது நடந்தது Madurai திருப்பரங்குன்றம் ரோட்ல. அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் ஆள் நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கிற ஒரு பப்ளிக் ஏரியா. அப்படி ஒரு இடத்துல எப்படி யாரு கண்ணிலையும் படாம இதை பண்ண முடிஞ்சது? அதுதான் இப்போ எல்லோருடைய பெரிய கேள்வியா இருக்கு.
இதுக்கு AIADMK தரப்புல இருந்து பயங்கர எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. எம்எல்ஏ Rajan Sellappa இந்த வேலையை செஞ்ச சமூக விரோதிகளை உடனே கைது பண்ணணும்னு ரொம்ப கோவமா சொல்லியிருக்காரு. இந்த ஒரு சம்பவம் கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய சலசலப்பு உண்டாக்கியிருக்குன்னே சொல்லலாம்.
சரி, Madurai யில இருந்து இப்ப நம்ம நேரா சென்னைக்கு வருவோம். இங்க Sasikala கொடுத்திருக்கிற ஒரு புகார் அரசியல்ல இன்னொரு புது புதிர அவுத்து விட்டுருக்கு. அந்த புகாரோட முக்கியமான விஷயம் என்னன்னா, போயஸ் கார்டன்ல இருக்கிற தன்னோட வீட்டை யாரோ மர்ம நபர் உளவு பாக்குறதா Sasikala ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இந்த கண்காணிப்பு எவ்வளவு நாளா நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட ஆறு மாசமா. ஆமா, இது நேத்து இன்னைக்கு நடந்த விஷயம் இல்ல. கடந்த ஆறு மாசமா விட்டு விட்டு யாரோ ஒருத்தர் என் வீட்டை நோட்டம் போடுறாங்கன்னு Sasikala தன்னோட புகார்ல சொல்லியிருக்காங்க. இது இந்த கேஸே ரொம்ப சீரியஸ் ஆகுது இல்லையா?
இதுல தான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. அந்த ஆள்கிட்ட போய் யாராவது விசாரிச்சா அவரு தன்னை ஒரு போலீஸ் ஆபீசர்னு சொல்லி சமாளிக்கிறாராம். இப்ப கேள்வி என்னன்னா, அவரு உண்மையாவே போலீஸா இல்ல போலீஸ் மாதிரி நடிக்கிறாரா? இந்த ஒரு கேள்விதான் இந்த சம்பவத்தோட மர்மத்தை இன்னும் அதிகமாக்குது.
ஓகே, இந்த ரெண்டு புகார்களுக்கும் போலீஸ் தரப்புல இருந்து என்ன ரியாக்ஷன், விசாரணையெல்லாம் எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
ரெண்டு கேஸ்லயுமே விசாரணை போயிட்டு தான் இருக்கு. Madurai விஷயத்துல போலீஸ் அங்க இருக்கிற C C T V camera footage எல்லாம் பார்த்து குற்றவாளிகளை தேடிட்டு இருக்காங்க. Sasikala விஷயத்துல பாத்தீங்கன்னா தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் ஃபைல் பண்ணி முதல் கட்ட விசாரணையை ஆரம்பிச்சிருக்காங்க. சொல்லப்போனா ரெண்டுமே இனிதான் சூடு பிடிக்கணும்.
இந்த ரெண்டு சம்பவங்களும் தனித்தனியா பார்த்தாலும் சரி, ஒன்னா வச்சு பார்த்தாலும் சரி, அரசியல் வட்டாரத்துல சில முக்கியமான கேள்விகளை எழுப்புது. அப்போ நம்ம எல்லாருமே கேட்க வேண்டிய கேள்வி ஒண்ணுதான். Madurai யில ஒரு சிலை உடைக்கப்படுறது, சென்னையில ஒரு வீடு வேவு பார்க்கப்படுறது, இது ரெண்டும் சம்பந்தமில்லாத தனித்தனி சம்பவங்களா, இல்ல Tamil Nadu அரசியல்ல இப்ப புகஞ்சிட்டு இருக்கிற ஒரு பெரிய நெருப்போட ரெண்டு சின்ன பொறிகளா? இதுக்கான பதில் காலத்துக்கிட்ட தான் இருக்கலாம். ஆனா கேள்விகள் இப்போ நம்ம கிட்ட இருக்கு.
உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும், லைக் பண்ணவும். நன்றி.